தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் எம்பி ஆனார். சற்று முன் எம்பி ஆனார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கட்சியை ஆரம்பிக்கிறார்கள், முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் கனவு நனவாகவில்லை. அரசியல் என்பது கடல் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த கடலில் நீச்சல் போட முடியாமல் கரை சேர்ந்து விடுகிறார்கள். வேறு வழி இல்லாமல் கட்சியை கலைத்துவிட்டு மற்றொரு கட்சியில் இணைகிறார்கள் அல்லது ஏதாவது ஒரு கட்சியில் சவாரி செய்கிறார்கள். இது கமலஹாசனுக்கும் பொருந்தும். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று கனவு கண்டு கட்சி ஆரம்பித்தவர் கமலஹாசன். ஆனால் அரசியல் கடலில் நீச்சல் போட முடியவில்லை. எந்த திமுகவை எதிர்த்தாரோ அதே திமுகவுடன் கூட்டணி அமைத்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட போட்டியிடாமல் திமுக கூட்டணிக்கு இலவசமாக பிரச்சாரம் செய்தார். அதற்கு பிரதிபலனாக திமுக கமலஹாசனுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்தது. கடந்த 2ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் பணி நடைபெற்றது. கமலஹாசன் திமுக ஆதரவில் வேட்புமனு தாக்கல் செய்தார். சற்று முன் வேட்புமனு பரிசீலனை முடிந்தது. கமலஹாசனின் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கமலஹாசன் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். தன்னுடைய நீண்டகால கனவான ராஜ்யசபா எம்பி பதவியை கமலஹாசன் பெற்றுக்கொண்டார். கமலஹாசனின் அரசியல் ஆசை நிறைவேறியது. சற்று முன் எம்பியானார் பிரபல நடிகர் கமலஹாசன்.